உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடி முதல் நாள் குலதெய்வத்தை வேண்டி உங்கள் பூஜை அறையில் இதை செய்தால் போதும், வீட்டில் என்றென்றும் தெய்வ நடமாட்டம் அதிகரிக்கும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அத ஒரு தெய்வீக மாதம் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். இந்த மாதத்துல வரக்கூடிய வெள்ளி செவ்வாயாக இருக்கட்டும், இது ரொம்ப ரொம்ப வந்து அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. பொதுவாகவே வெள்ளி செவ்வாய் அப்படின்னாலே நம்ம வந்து நல்ல வீடெல்லாம் சுத்த பத்தமா வச்சிருந்து விளக்கு போடுவோம். அதுலயும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த வெள்ளி செவ்வாய் அப்படின்னா அதுக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை நம்ம வந்து கொடுப்போம். அந்த வகையில நம்ம குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறதுக்கும் அம்பாளுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த ஆடி முதல் நாள்ல நம்ம பூஜை அறையில என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க ஆடி முதல் நாள் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு சாமி படங்கள்லாம் நல்லா பூக்கள் வச்சுக்கோங்க. எப்பவுமே பூஜை அறையில நல்ல வாசமான மலர்கள் வைங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இப்போ இந்த கடைகள்ல கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக் பூக்களை கூட வந்து சுவாமி படங்களுக்கு வைக்கிறாங்க. அது வந்து தப்பு. நீங்க வந்து எப்பவுமே வாசமான மலர்களை சுவாமிக்கு வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி முதல் நாள் அப்படின்றதுனால அம்மனுக்கு உகந்த வேப்பிலையும் பூஜை அறையில வைங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. பித்தளை செம்பு எடுத்துட்டு அது நிறைய தண்ணியை ஊத்திக்கோங்க. அந்த தண்ணியில ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், குங்குமம், அப்புறமா கொஞ்சம் வேப்பிலை இதை போட்டு அதை தீர்த்தமாக கருதி நம்ம குலதெய்வ படத்துக்கு முன்னாடி வச்சிடுங்க. இப்ப உங்க குலதெய்வமும் உங்களுக்கு ரொம்ப விருப்பமான அம்மனும் அந்த தண்ணீர்ல இறங்க வேண்டும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நூற்றி எட்டு முறை உங்க குலதெய்வத்துடைய நாமத்தை நீங்க சொல்லுங்க. இல்ல அம்பாளுடைய நாமத்தை சொல்றீங்க அப்படின்னாலும் சொல்லலாம். ரெண்டுல எது வேணாலும் சொல்லுங்க. ஆனா நூற்றி எட்டு முறை உச்சரித்து முடித்துட்டு அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு, பொதுவா அம்மனுக்கு என்ன வைப்போம், நல்ல இனிப்பு பிரசாதமா சர்க்கரை பொங்கல் வந்து வைப்போம் இல்லைங்களா? சோ சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனைகள் இது எல்லாமே காட்டி பூஜையை முடிச்சுட்டு எப்பவுமே எங்க வீட்டுல நீங்க துணையா இருக்கணும், எங்களுக்குடைய போகக்கூடிய காரியங்கள் நாங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் எங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் ரொம்ப நாளா இது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு லேண்ட் வச்சிருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அங்க வந்து ஒரு செங்கல் கூட எடுத்து கட்ட வைக்க முடியாத ஒரு நிலை அப்படி இருக்கலாம். இல்ல வேற ஏதாவது திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த ஒரு வரனுமே சரியா அமையாம இருக்கு. இல்ல குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கு, வீட்டுல சுபகாரியம் நடக்காம போயிட்டு இருக்கு, இல்ல ஒரு நல்ல வேலை இப்ப பாத்துட்டு இருக்கிறத விட இன்னும் நல்ல வேலை கிடைக்கணும், அப்படி ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லைங்களா? அந்த வேண்டுதலை மனசார நினைச்சு ஒரு மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் காயினை வச்சு அதை முடிச்சு சாமி பாதத்துல வச்சுட்டு அதை வந்து சீக்கிரமா நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு ஏதாவது அம்மன் கோவில்ல இந்த ஆடி மாசத்துக்குள்ள அதை நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா அம்மன் கோயில்ல உண்டியல்ல காணிக்கையா நீங்க செலுத்துறேன் அப்படின்னு அதை வேண்டிட்டு கட்டி வைங்க. கண்டிப்பாக உங்க வேண்டுதல் ஏதாவது ஒரு வகையில நிறைவேறும். அது நிறைவேறதுக்கு ஆஹ் சாத்தியமான கூறுகள் அப்படின்றது உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்ப இப்ப அந்த செம்புல வச்சிருப்பீங்க பாத்தீங்களா தண்ணீர், அது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் நம்ம வீட்டு மூலை முடுக்குகளை தெளிங்க. ஏன்னா இந்த மூலை முடுக்குகள்ல தான் நமக்கு வந்து தூய சக்தி, அந்த தெய்வ சக்திகள் இல்லாம தீய சக்திகளுடைய ஆதிக்கம், எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாமே அதிகமாக இருக்கும். சோ அதனால அங்க வச்சுட்டு மீத தண்ணியை ஏதாவது செடி கொடிகள்ல ஊத்திடுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது குலதெய்வமும் சரி, நீங்க வேண்டின அந்த அம்மனும் சரி, என்னைக்குமே உங்க வீட்டுல நித்திய வாசம் செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிணக்குகளையும் கஷ்டங்களையும் நீக்கி நல்லருள் புரிவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.